ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பிறப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி காலை பத்து மணி வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். அஸ்த நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரமாகும். சுகம் நாம யோகம் இரவு ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை நாம யோகம் ஆகும். பத்தரை கரணம் இன்று. சித்தயோகம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பிரவற்றி நாமயோகம் ஆகும். நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி கிழக்கில். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் ஜெயம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வ தெய்வீக அனுகூலம் உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் பேச்சுக்களில் வெற்றி உண்டாகும். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அயில நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஞாபக மறதியும் கவனக்குறைவும் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகபோகமான நாள். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.